ஒரு சிஷ்யன் தன்னுடைய குரு கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த பிரபஞ்சத்தை இறைவன் தான் படைத்தாருன்னு சொல்றீங்க, இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றீங்க, அப்ப நன்மை தீமை ரெண்டுமே இறைவன் தானே படைத்தார், அப்புறம் எதற்கு நன்மை மட்டும் செய்யணும்னு சொல்றீங்க, தீமையும் இறைவன் தானே படைத்தார், ஏன் தீமை செய்யக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை குரு கிட்ட கேட்டிருக்காரு. குரு அமைதியா கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சிஷ்யன் கிட்ட சொல்லியிருக்காரு, நீ கேட்ட கேள்விக்கான பதிலை இன்று இரவு நான் சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. அன்று இரவு அந்த ஆசிரமத்தில் இருக்கிற எல்லா சீடர்களுக்கும் குடிக்கிறதுக்கு பால் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த கேள்வி கேட்ட சிஷ்யனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மாட்டு சாணத்தை தண்ணீர்ல கரைத்து ஒரு டம்ளர்ல கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தவுடன் அந்த சிஷ்யன் அவ்வளோ கோவப்பட்டிருக்காருங்க. உடனே குரு கிட்ட போய் கேட்கிறாரு, குருவே, இங்க இருக்க எல்லாருக்குமே குடிக்கிறதுக்கு பால் கொடுத்தாங்க, ஆனா எனக்கு மட்டும் மாட்டு சாணத்தை தண்ணீர்ல கரைத்து குடிக்க கொடுத்துருக்காங்க, இது எப்படி அப்படின்னு சொல்லி கோபத்தோட ஆக்ரோஷமா கேட்டிருக்காரு. குரு அமைதியா சிஷ்யனை பார்த்து சொல்லியிருக்காரு, மாடுல இருந்து தானே பாலும் சாணமும் வருது, பாலை குடிச்சா என்ன, சாணத்தை தண்ணீர்ல கரைச்சு குடிச்சா என்ன, என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பதான் அந்த சிஷ்யனுக்கு ஒரு விஷயம் புரியுது, தான் காலையில கேட்ட கேள்விக்கான பதில குரு இப்ப சொல்றாரு அப்படின்ட்டு. மேலும் குரு சிஷ்யன் கிட்ட சொல்லியிருக்காரு, பூமியில இறைவன் நன்மை தீமை ரெண்டையும் அனுமதிச்சாலும் மனிதனுக்கு உயர்ந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு, அதாவது இன்டலெக்டை கொடுத்திருக்காரு. நன்மை தீமையை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த ஞானம் மனிதனுக்கு மட்டும் இருக்கு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நன்மையோ இல்ல தீமையோ தேர்ந்தெடுக்கிற அந்த சுதந்திரத்தை, அந்த ஃப்ரீ வில்ல மனிதனுக்கு இறைவன் கொடுத்திருக்காரு. இது எந்த உயிரினங்களுக்கும் கிடையாது. ஆனா மனிதன் என்ன பண்றான்னா, அறியாமையில அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஞானத்தையும் சரியா பயன்படுத்திக்காம கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தையும் தவறா பயன்படுத்துறான். தீமைகள் நிறைய செய்து அதற்கான எதிர்மறையான கர்மாக்களை அனுபவிக்கிறான். இறைவன் இதை விரும்புறதில்ல. இறைவன் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, மனிதன் நிறைய நன்மைகளை செய்து உயர்ந்த நிலைகள் அடையணும் தான் இறைவன் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு இருக்காரு. இறைவனோட அன்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தாயினுடைய அன்பு எவ்வளவோ அதோட ஆயிரம் மடங்கு அன்பு அதிகமானதுங்க. தான் படைத்த அனைத்தையும் எல்லையற்ற விதமாக இறைவன் நேசிக்கிறாருங்க. ஆனா பூமியினுடைய ரொம்ப ஒரு முக்கியமான நீதி என்ன அப்படின்னா, நம்ம இந்த பூமியில என்ன செயல் செய்யறோமோ அதற்கான விளைவுகளை நம்ம அனுபவிக்கணுங்க. நன்மை செய்தோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. ஆனா அறியாமையில மனிதர்கள் என்ன பண்றாங்க, நிறைய தீமைகள் பண்ணிடுறாங்க. அதனாலதான் நிறைய துன்பங்களும் துயரங்களும் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ஆனா நம்ம கஷ்டப்படும் போது இறைவனும் வருத்தப்படுறாருங்க. எப்படியாவது அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இறைவனுக்கும் இருக்குங்க. ஒரு கணவர் தன்னுடைய அன்றாட வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்குள்ள நுழைந்தவுடன் அவருடைய குழந்தையினுடைய சத்தம் கேட்குது. குழந்தை கதறி அழுகுதுங்க. மாடியில தொட்டில படுத்திருக்கு அந்த குழந்தை. உடனே மனைவி கிட்ட அந்த கணவர் சொல்றாரு, நம்ம குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, அதுக்கு பசிக்குது போல, போய் உடனே உணவு கொடு அப்படிங்கிறாரு. உடனே மனைவி சொல்றாங்க, இல்ல குழந்தைக்கு பசிக்கல, அது யூரின் போயிருக்கும், போய் டயப்பர் மாத்தணும் அப்படிங்கிறாங்க. கணவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. உடனே மாடியில போய் பாக்குறாரு, தொட்டில குழந்தை வந்து யூரின் போயிருக்குங்க. அவருக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இது மனைவிக்கு தெரிஞ்சது அப்படின்ட்டு.
அடுத்த நாள் அவருடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்குள்ள வராரு. குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது மாடியில. இப்ப மனைவி கிட்ட சொல்றாரு, குழந்தை யூரின் போயிருக்கும் போல, போய் டயப்பரை மாத்து அப்படிங்கிறாரு. உடனே மனைவி சொல்றாங்க, குழந்தை யூரின் போயிருக்காது, அதுக்கு பசிக்குது போல அப்படின்றாங்க. கணவருக்கு சந்தேகம் வந்து மாடியில போய் தொட்டில பாக்குறாரு, குழந்தை யூரின் போலங்க. மனைவி வந்து உணவு கொடுத்தோன்னு பசியில சாப்பிட ஆரம்பிக்குது. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி அவரோட மனைவிக்கு குழந்தை அழுகிறத வச்சு அதுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத அவருக்கு புரிஞ்சுக்க முடியல. பூமியில வாழ்ற தாய்க்கே தான் குழந்தை அழுகும் போது அது என்ன காரணத்துக்காக அழுகுது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்மளை படைத்த இறைவனுக்கு நம்ம துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கும் போது அதை அந்த இறைவனால உணர முடியாதா என்ன? நிச்சயமா உணர முடியுங்க. அப்படி கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கும் போது நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறைவா இந்த தருணத்திலையும் உங்களுடைய அன்பு தான் வேணும், நீங்க தான் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையில நம்ம வாழ்க்கையை வாழணுங்க. என்கிட்ட சில பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க முன்னாடி சில தவறுகள் பண்ணியிருந்தோம், இப்போ அதற்கான விளைவுகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், துன்பங்களையும் துயரங்களையும் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த கஷ்டத்திலிருந்து நாங்கள் விடுபட முடியாதா, இதை முழுமையா நாங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமா அப்படின்ற கேள்வி என்கிட்ட கேட்டிருக்காங்க. யார் சொன்னா உங்க கஷ்டங்கள் வேதனைகள்லேருந்து நீங்க விடுபட முடியாது அப்படின்னு? இறைவனுடைய அருள் இருந்ததென்றால் நிச்சயமாக உங்க துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து நீங்க விடுபட்டு உங்க வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியுங்க. அப்ப இறைவனுடைய அருள் கிடைப்பதற்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறை இப்ப உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஆடை மரத்துல கயிறுல கட்டி வச்சிருக்காங்க. அந்த கயிறுடைய லென்த் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஆடுனால சுற்றி போய் புல்ல சாப்பிட முடியுங்க. சில மணி நேரங்கள் கழித்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் புல்லை சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க அந்த ஆடு. அந்த ஆடு அடுத்து பசி வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்க புல் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதி அந்த இடத்துல உட்காந்துடலாம் பசியில. இல்லைன்னா அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது முன்னோக்கி போலாங்க, முன்னாடி போய் அந்த கயிறை இழுத்து காட்டலாம். அப்போ ஆடு மேய்க்கிறவர் பாப்பாரு, இந்த ஆடுக்கு பசி வந்துருச்சு போல, புல்லெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மரத்துக்கிட்ட வந்து அந்த கயிறை கொஞ்சம் லூஸ் பண்ணுவாருங்க. அதனால அந்த ஆடுனால இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் முன்னாடி போய் புல்லை சாப்பிட முடியும். இப்ப நான் சொன்ன இந்த உதாரணம் நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்ம நிறைய எதிர்மறையான கர்மாக்களை ஃபேஸ் பண்ணும்போது, அதாவது துன்பங்கள் துயரங்களை அதிகமாக எதிர்கொள்ளும் போது நிறைய பேர் தன்னம்பிக்கை இழந்துறாங்க, மனம் உடைஞ்சு போய் ஒரு குறுகிய வட்டத்துல வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இல்லாம எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த நேரத்திலையும் நம்ம இறைவன் அதிகமா நினைக்கணுங்க. அந்த ஆடு நினைச்சிருந்தா சுற்றி இருக்கிற இடத்துல புல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேல நம்மளால போக முடியாது, கயிறு அவ்வளவுதான் லென்த் இருக்குன்னு நினைச்சிட்டு அதே இடத்துல அது படுத்திருக்கலாம். ஆனா அந்த ஆடு என்ன பண்ணுச்சு, முன்னோக்கி போச்சுங்க, கயிறை இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து காட்டுச்சு. அதனாலதான் ஆடு மேய்க்கிறவருக்கு தெரிஞ்சது அந்த ஆடுக்கு பசிக்குது போல அப்படின்னு நினைச்சிட்டு அவர் கிட்ட வந்து கயிறை லூஸ் பண்ணி கொஞ்சம் லென்த்து கொடுத்தாரு. அதனாலதான் அந்த ஆடு புது இடத்துக்கு போய் அதனால புல்ல சாப்பிட முடிஞ்சதுங்க. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த நேரத்துல இறைவனை நினைச்சுக்கிட்டே இருங்க. இறைவனுடைய அன்பு வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷனோட இருங்க.
எப்படி ஆடு மேய்க்கிறவர் அந்த ஆடு கிட்ட வந்து அந்த கயிறை லூஸ் பண்ணி விட்டாரோ அதே மாதிரி எப்பேற்பட்ட துன்பங்கள் துயரங்களை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது இறைவனை நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இறைவன் நிச்சயமா அந்த துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து நம்மளை விடுவிப்பாருங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஒரு முக்கியமான ரகசியத்தை அந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நம்முடைய வாழ்க்கையில வர துன்பங்கள் துயரங்களுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே உலக மாயையிலிருந்து நம்ம விலகி இறைவன் பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறதுக்கு தான் துன்பங்கள் வருதுங்க. அப்ப நம்ம எதிர்மறையான கர்மாக்கள் மூலமா நிறைய துன்பங்களை அனுபவிக்கும் போது அந்த நேரத்துல இறைவா நீங்க தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷனோட நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த சூழ்நிலையை நம்மளால நிச்சயமா கடந்து போக முடியுங்க. இறைவனுடைய அருளை அப்படிதான் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது, அஞ்சாதே. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.